அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிமிக்க சகோதர சகோதரிகளை, துவா ஏற்றுக்கொள்ளும் நேரங்களில் இதுவும் ஒன்று. இரவின் கடைசி நேரத்தில், இரவின் கடைசி பகுதியில் செய்யும் துவாக்கள் பதிலளிக்கப்படும் துவாக்களில் ஒன்று. எனவே அந்த நேரத்திலும் அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவை மூன்றாக பிரித்து கடைசி பகுதியில் இறைவன் முதல் வானத்திற்கு தினமும் இறங்குகிறான். என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் ஏற்கிறேன். என்னிடம் யாரேனும் கேட்டால் நான் அதை ஏற்கிறேன். என்னிடம் யாரேனும் மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிக்கிறேன் என்று கூறுகிறான். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். புகாரி 6321 பதிவாகியுள்ளது. மறைமுகமான பிரார்த்தனை. நாம் யார் மீது அதிகம் பிரியம் வைத்திருக்கிறோமோ அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அப்போது அவர்கள் முன்னிலேயே பிரார்த்திப்பதை விட அவர்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக பிரார்த்திக்கும் போது அது கட்டாயம் ஏற்றுக்கொள்ளப்படும். நான் ஷாமுக்கு வந்து அபுதர் ரலியல்லாஹுவிடம் அவரது வீட்டிற்கு சென்றேன். அவரை நான் காணவில்லை. உம்மு தர்பாவை நான் கண்டேன். அப்போது அவர், இந்த வருடம் நீங்கள் ஹஜ்ஜி செய்ய நாடுகிறீரா என்று கேட்டார். அதற்கு நான் ஆம் என்றேன். அப்போது அவர், நீங்கள் எங்களது நன்மைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறிவிட்டு பின்வருமாறு கூறினார். ஒரு மூமினான மனிதர் தன்னுடைய சகோதரனுக்காக மறைமுகமாக பிரார்த்தித்தால் அவருக்கென்று சாட்டப்பட்டுள்ள மலக்கு பதிலளிக்கின்றார். அவர் தன்னுடைய சகோதரரின் நன்மைக்கு பிரார்த்தனை செய்யும் போதெல்லாம் அவருக்காக சாட்டப்பட்ட மலக்கு ஆமீன், உங்களுக்கும் அவ்வாறே ஆகட்டும் என்று கூறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சௌபான் ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் 2733 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த நேரங்களில் துவா செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.